Neela Vaana Odaiyil நீந்துகின்ற வெண்ணிலா, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் தேவி நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. காளிதாசன் பாடினான் மேகதூதமே, தேவிதாசன் பாடுவான் காதல் கீதமே. இதழ்களில் தேன் துளி ஏந்திடும் பைங்கிளி, இதழ்களில் தேன் துளி ஏந்திடும் பைங்கிளி, நீ இல்லையே நான் இல்லையே ஊடல் ஏன் கூடும் நேரம். நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் தேவி.
நானும் நீயும் நாளைதான் மாலை சூடலாம், வானம் பூமி யாவுமே வாழ்த்து பாடலாம். விழியில் ஏன் கோபமோ விரகமோ தாபமோ, விழியில் ஏன் கோபமோ விரகமோ தாபமோ, ஸ்ரீதேவியே என் ஆவியே எங்கே நீ அங்கே நான் தான். Neela Vaana Odaiyil நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் தேவி Neela Vaana Odaiyil நீந்துகின்ற வெண்ணிலா.
டிலுக்ஷன், நல்ல பாட்டுல நம்ம ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா?
அக்கா. சூப்பர் பாட்டுக்கா. ஓகேக்கா.
பரத்வாஜ் சார் நீங்க சொல்லுங்க.
ரொம்ப அழகாக பாடினீங்க.
Thank you sir, thank you sir.
அதாவது அது அந்த அவங்க என்னெல்லாம் எஃபர்ட் போட்டிருக்காங்களோ அது எல்லாமே அவர் கூர்ந்து கவனித்து தன்னோட பாடுற போது எல்லாமே அதை கரெக்டாக ரொம்ப கரெக்டாக பண்ணார். So it's good, very good attempt. ரொம்ப நல்லா பண்ணீங்க.
Thank you sir.
ஒரு ஒரு பொறுப்போட நல்ல கான்ஃபிடெண்ட்டாக பாடினீங்க.
Thank you sir.
So ரொம்ப வாழ்த்துக்கள், நல்லா இருந்துச்சு.
சௌந்தரி மேம் நீங்க சொல்லுங்க.
Yeah, sir, Bharadwaj சொன்ன மாதிரியே even I was thinking இவ்வளவு ஒரு கஷ்டமான சாங்கை you really attempted it well. மற்றது எனக்கு வந்து ஸ்டாண்ட் அவுட் பண்ணது உங்களோட வாய்ஸ் அஜிலிட்டி, அந்த ரன்ஸ் எல்லாம் வடிவா எடுத்து you delivered it well. So and also உங்களோட வாய்ஸை கேட்க it was very soothing.
Thank you ma'am.
So all the best for the hopefully coming episode.
Thank you ma'am, thank you ma'am.
Aruran sir சொல்லுங்க.
வணக்கம் டிலுக்ஷன்.
வணக்கம் சார்.
உங்களோட பெர்ஃபார்மன்ஸை நாங்கள் கூர்ந்து பார்த்து கொண்டு வந்தோம். ஸோ ஒவ்வொரு லைனுக்கும் என்னென்ன கொடுக்கணுமோ ஒரு அந்த ப்ளீஸ் பண்ணி கொடுக்குற அந்த இதில் தான் ரொ- ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஒரு தப்பும் வந்துடக்கூடாது என்று சொல்லி அப்படி நீங்கள் ஒவ்வொரு இதுவும் பார்த்து பார்த்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. உங்களோட கோச்சுக்கு வந்து நாங்கள் பாராட்டுதலை தெரிவிக்கிறோம். நல்லா அவர் உங்களை இது பண்ணியிருக்கிறார். ஸோ நீங்களும் அதை உணர்ந்து வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறீங்க. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ், வெரி ப்ளசன்ட் பெர்ஃபார்மன்ஸ், பார்க்கவும் நல்லா இருந்தது. நீங்கள் அந்த ஒவ்வொரு லிரிக்குக்கும் ஏற்றபடி அந்த உங்களோட முகபாவம் அதோட அது குரலும் வந்தது. வாழ்த்துக்கள் திலீப்.
Thank you sir, thank you sir.